வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை இத்தாலி செல்ல உள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. ஒடிஷா முதலமைச்சராக பிஜேபியின் திரு மோகன் சரண் மாஜி இன்று பதவியேற்றார். ஸ்டுட்கார்ட் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் ஆல்பனோ ஒலிவெட் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை இத்தாலி செல்லவுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த வெளியுறவுத்துறை செயலர் திரு வினய் மோகன் குவாத்ரா, பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பதவியேற்ற பின்னர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு பயணம் இது என்று குறிப்பிட்டார். இத்தாலி பிரதமரின் அழைப்பை ஏற்று இப்பயணத்தை திரு நரேந்திர மோடி மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் கூறினார். G7 உச்சி மாநாடு அபுலியாவில் வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் பங்கேற்கவுள்ள தலைவர்களுடன் பிரதமர் ஆலோசனை நடத்தவுள்ளதாகவும் திரு வினய் மோகன் குவாத்ரா கூறினார். நாடாளுமன்றத்தில் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தலில் மக்கள் தங்கள் தீர்ப்பினை வழங்கியுள்ளதாகவும் தற்போது செயல்பட வேண்டிய பொறுப்பு உறுப்பினர்களுக்கு உள்ளதாகவும் தெரிவித்தார். மக்களவைக் கூட்டத்தொடர் வரும் 24ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இந்த கூட்டத்தொடரில் புதிய உறுப்பினர்களுக்கான பதவியேற்பு, மக்களவைத் தலைவர் தேர்தல், குடியரசுத் தலைவர் உரை மற்றும் அதன் மீதான விவாதம் இடம்பெறும் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் இன்று புதுதில்லியில் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். கப்பல் போக்குவரத்துத்துறை செயலர் திரு டி.கே. ராமச்சந்திரன் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர். அடுத்த 100 நாட்களுக்கான தொலைநோக்கு திட்டத்தை வகுப்பது குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இம்மாநிலங்களின் வளர்ச்சிக்கு மேலும் உத்வேகம் அளிக்கப்படும் என்றார். தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரை நடைபெறும் என்று பேரவைத் தலைவர் திரு அப்பாவு அறிவித்துள்ளார். இன்று சென்னையில் தமது தலைமையில் நடைபெற்ற அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்திற்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரானது வருகிற 20ஆம் தேதி தொடங்கி அன்றைய தினம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் 15 பேர் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தொடர்ந்து விக்கிரவாண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர்கள் மறைவுக்கு சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அன்றைய தினம் சட்டமன்றம் அதோடு ஒத்திவைக்கப்படுகிறது. அடுத்த நாள் 21ஆம் தேதி ரூல்ஸ் கமிட்டியில் எடுக்கப்பட்ட முடிவு குறித்த தீர்மானம் 21ஆம் தேதி சட்டமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட பின் 22ஆம் தேதி முதல் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அல்லாத நாட்களில் 29ஆம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறும். காலை 9:30 மணிக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பித்து நண்பகல் 1:30 மணி வரையும், பின் மாலை 5 மணிக்கு ஆரம்பித்து இரவு 8 மணி வரையும் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும்.
இதற்கிடையே 9 நாட்கள் மட்டுமே கூட்டத்தொடரை நடத்துவதற்கு அஇஅதிமுக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் திரு SP Velumani, சட்டப்பேரவை நடவடிக்கைகளை நேரலையாக ஒளிபரப்ப வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தினார். இது தொடர்பாக திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்திருப்பதையும் திரு வேலுமணி சுட்டிக்காட்டினார். சேலம் அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் 10 மாத குழந்தை உள்பட 5 பேர் உயிரிழந்தனர். வேகத்தடையை கடப்பதற்காக காத்துக் கொண்டிருந்த இருசக்கர வாகனங்களின் மீது தனியார் பேருந்து மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சேலம் அரூர் நெடுஞ்சாலையில் சுக்கம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியின் இருபுறமும் சாலையில் வேகத்தடைகள் உள்ளன. இந்த வேகத்தடையை கடப்பதற்காக லாரி ஒன்று நின்று கொண்டிருந்த போது அதன் பின்னால் இருசக்கர வாகனங்களில் வந்த இரண்டு குடும்பத்தினர் நின்றனர். அடுத்த சில நொடிகளில் ஆச்சாங்குட்டம்பட்டியில் இருந்து சேலம் நோக்கி வேகமாக வந்த தனியார் பேருந்து இருசக்கர வாகனங்களின் மீது பலமாக மோதியது. இந்த விபத்தில் 2 வயது குழந்தை உள்பட 3 பேர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் பெண் ஒருவரும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த 10 மாத பெண் குழந்தையும் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இதனால் விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 5ஆக அதிகரித்துள்ளது. விபத்து குறித்து வீராணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குறுகலான நெடுஞ்சாலையில் விபத்து பகுதி என எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டிருந்தும் தனியார் பேருந்து ஓட்டுநரின் அலட்சியத்தால் இந்த கோர விபத்து நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
இதற்கிடையே இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவியும் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த விபத்தில் பலத்த காயமடைந்தவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாயும் லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. ஒடிஷா முதலமைச்சராக பிஜேபியின் திரு மோகன் சரண் மாஜி இன்று பதவியேற்றார். புவனேஸ்வரில் நடைபெற்ற இதற்கான விழாவில் அம்மாநில ஆளுநர் திரு ரகுபர் தாஸ் அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். திரு KV Singh Deo மற்றும் திருமதி பிரவதி பரிதா துணை முதலமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இவ்விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் பலர் பங்கேற்றனர். ஒடிஷாவில் முதல் முறையாக பிஜேபி ஆட்சி பொறுப்பேற்றுள்ளது.
குவைத்தில் நேரிட்ட தீ விபத்தில் 40 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் இந்தியர்களாக இருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த தீ விபத்து குறித்து வேதனை தெரிவித்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், பாதிக்கப்பட்ட இந்தியர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். வெளியுறவு இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் அவசரமாக குவைத் அனுப்பி வைக்கப்படுவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சை மற்றும் உயிரிழந்தவர்களின் உடல்களை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் போன்ற பணிகளை அவர் ஒருங்கிணைப்பார் என்று வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த விபத்து தொடர்பான விவரங்களை அறிந்து கொள்வதற்கு 96565505246 என்ற தொலைபேசி உதவி எண்ணும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், சில பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்றார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் 5 நாட்களில் ஒரு சில இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். புதுக்கோட்டை கவிநாடு கண்மாயில் தூர்வாரும் பணியினை மாநில அமைச்சர்கள் திரு ரகுபதி, திரு மெய்யநாதன் ஆகியோர் இன்று தொடங்கி வைத்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு தினத்தையொட்டி உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி ஆட்சியர் திருமதி கற்பகம் தலைமையில் இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்திலும் குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு தின நிகழ்ச்சிகள் இன்று நடைபெற்றன. குமரி தந்தை என அழைக்கப்படும் மார்ஷல் நேசமணியின் 130வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவரது மணிமண்டபத்தில் உள்ள அன்னாரது சிலைக்கு ஆட்சியர் திரு ஸ்ரீதர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சென்னை மாநகராட்சி பகுதிகளில் சுற்றித் திரியும் தெருநாய்களை கணக்கெடுப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மேயர் திருமதி பிரியா தலைமையில் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஸ்டுட்கார்ட் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் அல்பனோ ஒலிவெட் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-3, 6-2 என்ற செட் கணக்கில் பிரான்சின் தியோ அரிபேஜ், சாடியோ டோம்பியா இணையை வென்றது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று அமெரிக்காவை எதிர்கொள்கிறது. நியூயார்க்கில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. உலக ஜூனியர் மகளிர் செஸ் சாம்பியன் போட்டியின் 9வது சுற்று முடிவில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் 8 புள்ளிகளுடன் அவர் முதலிடத்தில் உள்ளார். இந்தியன் கிராண்ட் பிரீ தடகள சாம்பியன் போட்டியில் தமிழகத்தின் கார்த்திக் ராஜா தங்கப்பதக்கம் வென்றார். பெங்களூருவில் இன்று தொடங்கிய இப்போட்டியின் ஆடவர் 400 மீட்டர் ஓட்டப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜி7 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை இத்தாலி செல்ல உள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. ஒடிஷா முதலமைச்சராக பிஜேபியின் திரு மோகன் சரண் மாஜி இன்று பதவியேற்றார். ஸ்டுட்கார்ட் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் ஆல்பனோ ஒலிவெட் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.